நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தேர் திருவிழால ஹள்ளிக்கார் பிரீடு கொண்டாந்துருக்காங்க. மாடை ஓட விட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4 ரெண்டு ஜோடி இருக்கு.
என்னமா வந்துட்டு அவையை பண்ண வேண்டியது பண்ண வேண்டுமல்ல.
இங்க ஒண்ணு பிளஸ் அங்க ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இது பிளஸ் இது, இது ரெண்டுமே ஒரு ஜோடி.
போன வருஷம் கொண்டு வந்தேன், ஆனால் இந்த மாடு இல்லை.
இந்த மாடு இல்ல, சின்ன மாடா கொண்டாந்தீங்க.
இல்லை, சின்னதாக கொண்டு வந்தேன். ஆ ஆ
போன வருஷம் ரெண்டு காளை எடுத்த ஜோடியா? அதான் அது நீங்களான்னு கேட்டேன்.
அது இல்லை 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 இல்லை.
சரி ஓகே. இதான் அள்ளிக்காரு.
ம்
ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா அப்படியே கொஞ்சம் இந்தல பாருங்க. வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ம்
உங்க பேர் சொல்லி ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க ஐயா.
என் பேரு Ramasamy, Thoppur,
Welcome to TAMILSINGAM channel.
Thoppur
Anthiyur Athani centre.
Centre.
ஆ
சரி ஓகேங்க. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி தேருக்கு கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் கொண்டு வந்தது ஒரு 30 உருப்படி வந்துருக்குது. எல்லாம் பொடிக்கண்ணு.
எல்லாம் பொடிக்கண்ணு
ஆனால் இது ரெண்டு ஜோடி தான் பெருசு.
பெருசு.
ஆமாம்,
அது பெருசு எப்படி அள்ளிக்கரில் சேருங்களா இல்லை வேற சேருமா?
அள்ளிக்கரில் தான் சேரு.
இப்போ லம்பாடி பூர்ணி கண்ணுக்கும் அள்ளிக்கருக்கும் பார்க்கறதுக்கு வித்தியாசம் தெரியறது இல்ல.
ஆமாம், வித்தியாசமாக அது எது வச்சு அந்த இது நேரத்தை வச்சு பண்ணிக்க வேண்டியது.
எதை வச்சு அள்ளிக்கருன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியுங்க? நிறம் தான், அந்த கொம்பு ஜாடை தான்.
நேரம் ஜாடை இருக்குதல்ல, ஜாடை இருக்குதல்ல.
சரி சரிங்க. சரி ஓகே. இப்போ ரெண்டு ஜோடி இருக்குங்க.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த ஜோடி பத்தி பார்த்துடலாங்க. இது ஒரு ஜோடிங்களா?
ஆமாம்.
ரெண்டு ஒரு ஜோடி.
ம் இது 1.75 சொல்லுது.
என்ன விலைங்கய்யா வரும்? 1.75 சொல்றீங்க. ரெண்டையும் ஒட்டுக்கா பிடிக்க முடியுங்களா?
ஆ ஆ ஏய்
இது வந்துமே ரெண்டு ஜோடிங்களா?
ஆமாம்,
இப்போ நம்ம ஊர் மாட்டுக்கு அள்ளிக்காருக்கு என்னங்க வித்தியாசம்?
இது அள்ளிக்காருக்கு இது கொம்பு வச்சியா தரத்தில் வச்சு பண்ணிக்க வேண்டியதா.
ரொம்ப அந்த கலர் வச்சு கண்ணு செவலை, காது செவலையில வரும், ரோஸ் அடிச்ச மாதிரி வரும்.
தரந்தா தரந்தா. ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதை வச்சு வச்சுக்க வேண்டியதா.
அதை வச்சு அள்ளிக்கருன்னு முடிவு பண்ணிக்கலாம். இது வந்து எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது போனோன்னா ஒரு 2 வருஷம் இருக்கு.
2 வருஷம். இன்னும் பல்லு போடல, பல்லு முறிக்குது.
பல்லு தான் முறிக்குது. ம்
இது வந்து வண்டி பழக்கியிருக்கீங்களா?
ஆ வண்டியெல்லாம் பழிக்காச்சு
வண்டி பழக்கியாச்சு. இடம் விலை கரெக்டா நிக்குதுங்களா?
நிற்குது.
என்ன விலைங்கய்யா சொல்றீங்க?
75 1.75 சொல்லுது.
1.75.
ஆ
பேசுனா கம்மி பண்ணலாங்களா? பேசுனா அட்ஜஸ்ட் பண்ணி தருவீங்களா விலை?
என்னமா பேசுனா பண்ணி கொடுக்கறது இருந்தாலும் கொடுக்கறதா? இது என்ன அட்ஜஸ்ட் தான் ஆகு. அது சொன்ன விலையே வராதல்ல.
அட்ஜஸ்ட் தான் ஆகுது. இப்போ பல்லு முறிக்க முறிக்க இன்னும் பல்லு சேர சேர இதை விட பெருசா வருங்களா மாடு?
ஆமா, இது நெத்து கட்டு வரும், நெத்து கட்டு மாடு வரும்.
பெருசா வரும்.
மூணு உங்களுக்கு கூட உயரமா வரும்.
ஓ, ஒரு 6 அடிக்கு மேல வரும்.
ஆ வரும்.
இது வந்து லோடெல்லாம் எப்படி இழுக்குங்க?
லோடு நம்மளுக்கு ஓட்டுற பொறுத்தளவு இருக்குது.
இது மைசூர் பிரீடுங்களா?
ஆமாம், இது
கர்நாடகா பிரீடு. ஃபைனல் 1.75 சொல்றீங்களா?
1.75 சொல்கிறோம்.
பேசுனா அனுசரிச்சு தருவீங்க.
ஆ ம்,
சரி, ஓகேங்க ஐயா. அது இன்னொரு ஜோடி இருக்கு, அது அள்ளிக்காரில் ஒரிஜினல்ல சேருமா இல்லை கிராஸ்ல சேருங்களா?
அதுக்கு ராசத்தான் வரும்.
கிராஸாக தான் வரும்.
வரும் பாரு.
அது அப்படியே பார்த்துடலாங்களா? அதை அப்படியே சொல்லிருங்க. அது என்ன விலை வருங்க?
அது 1.20 சொல்லுது.
1.70ங்களா?
1.20.
இல்லை இல்லை, அது பிடிக்க வேண்டாம் விடுங்க, பக்கத்துல தான் இருக்கு.
நல்லா இருக்கிறீங்க.
நல்லா இருக்குங்க ஜி. இது ரெண்டு அள்ளிக்கர் கிராஸ்ல சேருங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு சீரெல்லாம் பண்ணிட்டீங்களாட்டு இருக்குது.
எல்லாம் பண்ணிட்டோம்.
காய் அடிச்சு காதெல்லாம் அறுத்தாச்சு.
அறுத்தாச்சு.
இது எப்படி ரேக்லால இது ஓடி இருக்குங்களா இல்லை வண்டியில் ஓடி இருக்கா?
எல்லா வண்டியிலையும் ஓட்டிக்கிறேன், ரேக்கடாவிலும் ஓட்டிக்கிறேன்.
எல்லாத்துலேயும் ஓட்டி இருக்கிறீங்க. இது வந்து ஜோடி 1.70 சொல்றீங்க.
1.20.
1.20 பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாம். ஆ, பேசுகிற பொறுத்த அளவுக்கு தான் இருக்குது.
சரி, ஓகே. பேசுகிற பொறுத்த அளவுக்கு மாறுபடும் ரேட்டு.
ஆ,
அது போக பார்த்தீங்கன்னா வேற இந்த மைசூர் பிரீடு லம்பாடி கண்ணெல்லாம் நிறைய இருக்க மாட்டிருக்குங்க.
நிறையா இருக்குது. அதெல்லாம் இப்போ இது எடுக்க முடியாது. அது கையை மைக்கணும் சேர்த்து வச்சு.
அது கையமையான் இருக்கு, அப்படியே காமிச்சுக்கலாம். அதெல்லாம் எத்தனை ரூபாயில இருந்து வருங்க ஐயா?
ஆ, அதெல்லாம் வந்து 6 50
50 60
ஜோடி
60. ஆமாம், 30 35 இருக்குது.
30-35 ரூபாயில இருந்து ஜோடி இருக்கு.
இருக்குது.
சரி, இது எப்படி கிராஸ்ல சேருங்கிறீங்க?
கொஞ்சம் இது ஜாடை கொஞ்சம் இதாக வரும்.
கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்டா வருதுங்கிறீங்களா?
வருது வருது கம்மி.
அதனால வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மி. அது வந்து ஒரிஜினல் லைனேஜ்.
ஆமாம்.
சரி, ஓகேங்க. இந்த மாதிரி அள்ளிக்கரில் கண்ணு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணுங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க அள்ளிக்கரில்?
நாங்கள் இப்போ லோக்கல் வாங்குறது தானுங்க.
வாங்குறதா விற்கிறதா?
4 வாங்குவோம், 5 வாங்குவோம், 2 ஜோடி வாங்குவோம், 3 ஜோடி வாங்குவோம். அது பொறுத்தளவுக்கு எங்களுக்கு கிடைச்சா வாங்கிடுறது தான்.
கிடைச்சா வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
மைசூர் போய் வாங்குறோம்.
இதுலயே வந்து பொட்டை மாடு கிடைக்குங்களா? அதாவது கெடாரி கண்ணு கிடைக்குங்களா அள்ளிக்காரில்?
வாங்கலாம்.
அதே இருக்கு.
அந்த பால் வெள்ளையில வந்து பொட்டை மாடு கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். அதெல்லாம் என்ன விலை வருங்க?
அதெல்லாம் மாட்டு பார்த்து தான் சொல்லணும்.
மாட்டை பொறுத்து தான் விலை மாறுபடு.
ஆமாம், இன்னைக்கு நாம் எத்தனைக்குமே 50 ரூபாய்க்கு மேலே தான் அது. கீழே வராது, மேலே தான், கீழே வராது.
50 ரூபாய்க்கு மேலதான் மினிமம். சரி சரிங்க. சரி, ஓகேங்க. உங்க நம்பரையே சொன்னீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
சொப்பிக்கிறேன் சொப்பிக்கர் பாபா.
இந்த அள்ளிக்கார் பிரீடு வேணுங்கிறவங்க.
98.
உங்க நம்பருங்களா?
ம், நீங்க அங்கே போடுங்க, போட்டா அப்புறம்.
இருங்க, அவர் கூப்பிட்டாருன்னா நாங்க பேசிக்கிறோம் அப்படிங்கிறீங்களா? உங்க பேருங்க?
98. யார் பேருங்க?
உங்க பேரு?
விபூஷணனுங்க.
விபூஷணன். 98 65 69 88 76.
65 69 88 76.
நீங்க எந்த ஏரியாண்ணா?
இதே ஏரியா.
இதே ஏரியா தான். சரி, ஓகே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். சரிங்க ஐயா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.